ஆபீஸ் நல்லா இருக்கு பத்தியா? நமக்குன்னு தனியா இந்த மாதிரி எவ்வளவு சேரு ஏசி எல்லாம் மட்டும் ஜம்முன்னு இருக்க.
நிரந்தரமாக அந்த வேலை இருந்தால் நல்லா இருக்கும்னாக்கா.
ஏட்டி ஒன்று சொல்லுதேன்னு கோவப்படாதட்டி. முனிஸ் நிச்சயதார்த்த வேலை பழக்கடைன்னு ஏகப்பட்ட சோழி கிடக்கு. மேனேஜருக்கு தினமும் மதியம் வேற சோறாக்கி கொடுக்கணும். நமக்கு இந்த வேலை செட் ஆகாதுட்டி.
பழக்கடையில் நாள் பூரா கூவி கூவி விற்றாலும் ஒரு நாளைக்கு 500 ரூபா கூட தேராது. உங்களுக்கு மாதம் 15,000 சம்பளம் வாங்கி கொடுத்துருக்கேன். ஓவராக பண்ணாதீங்கனாக்கா.
ஏம்மா நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையாம்மா?
சரி, ஓடுற வரைக்கும் ஓடட்டும். எத்தனை நாள் வர முடியுமா வாங்க, அப்புறம் நின்றுங்க போங்க.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லட்டி, ஓடுற வரைக்கும் ஓடட்டும். சரி சரி, அவங்க அவங்க சீட்ல உட்காருங்க டீ, உட்காருங்க.
ஆமாக்கா, உட்காந்துருவோம். அப்புறம் அந்த பரதேசி இங்கேயும் வந்து உட்காந்து ஒரு இடத்த பிடிச்சிருவா.
ஆபீஸ் வேலை ஆபீஸ் வேலை தான். நல்ல ஏசி போட்டு ஜம்முன்னு உட்காரலாம். கடவுளே, எனக்கு இந்த வேலை நிரந்தரமா ஆயிட்டுன்னா நல்லா இருக்கும்.
New Tamil movie.
எப்பே இந்த கம்ப்யூட்டர் பெட்டியை ஆன் கூட பண்ண முடியலப்போ.
அட கடவுளே, இவளுகளுக்கு பூரா கம்ப்யூட்டரால கொடுத்து வச்சிருக்காவோ. எம்மா என் வயிறுலாம் எரியுதே.
இனி நீ வயிறு எரிஞ்சு தான் சாவணும். உனக்கு ஒன்றுமே கிடையாது. உனக்கு கம்ப்யூட்டர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஓடு.
நான் இப்பவே போறேன். போய் எம்டிட்ட பேசி எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் நான் வாங்கிடுவேன்.
போ போ பைத்தியம்.
எனக்கு மட்டும் தனி கம்ப்யூட்டர் கொடுக்கல.
இந்த பைத்தியம் பொறாமையிலே செத்துரும்.
ஏட்டி, நமக்கு இந்த வேலை நிரந்தரம் கிடையாது. 2 நாளோ 3 நாளோ எப்படி நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்மள அடிச்சு பத்திருவான். இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போவோம்.
2 நாளா 3 நாளா சம்பளத்தை கொடுத்துடணும். ஆமா சொல்லிவிட்டேன்.
நமக்கு படிப்பறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏபிசிடி கூட இதில் எப்படி அடிக்கணும்னு தெரியாது. நம்ம எப்படிங்க ஒரு மாசம் சம்பளம் வாங்க முடியும்?
சரி பாப்புங்கக்கா, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவா பேசாதுங்க.
ஏட்டி, எப்படி இந்த பைத்தியம் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கிரும். நம்ம அதில் உள்ள முக்கியமான டேட்டாவை அழிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ ஈஸியாக விரட்டிடலாம்.
Super idea. ஆனால் அதுக்குன்னு பாபு கம்ப்யூட்டர் எதுவும் பண்ணி விட்றாத டீ, அப்புறம் பாபுக்கு வேலை போயிடும்.
இல்லை இல்லை, இந்த லூசு போகிற வேகத்தை பார்த்தா கண்டிப்பாக கம்ப்யூட்டர் கட்டி சண்டை போடுவா.
ஆ, அப்படி செஞ்சிருவோன்னு.
ஆமா ஆமா, அதான் என் மைண்ட்ல வச்சிருக்கேன்.
படித்த பிள்ளை படித்த பிள்ளை தான். நம்மனா கம்ப்யூட்டர் எடுத்து ஒளிச்சு வைப்போம். ஆனால் இவ எப்படி அறிவோட யோசிக்கா?
சரி பாபு, எனக்கு ஒரு புது கம்ப்யூட்டர் வேணும்.
சீப்ப, உன்கிட்ட எதுவும் பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, ஓடிரு.
சரி, நான் உனக்கு அஜிச்சிட்டு
ஓ ஆமால, மறந்துட்டு. போ, அங்கே 4ஆம் நம்பர் ஃபைல்னு இருக்கும், போய் கேட்டு வாங்கிட்டு வா போ.
வேலை கொடுக்காம வேலை நம்ம ராஜேஸ்வரிட்ட பேச வேண்டிதான். ஹலோ ராஜேஸ்வரி, நான் தான் பானுமதி பேசிட்டு இருக்கேன். ஏட்டி, எனக்கு கம்ப்யூட்டர் தர மாட்டுக்கா ஒட்டி. இவன் போய் 10ஆம் நம்பர் ஃபைல் வாங்கிட்டு அந்த நம்பர் ஃபைல் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு கிடக்கான். பாபு என்னன்னு கேளு, உடனே போனடி.
பானுமதி, உனக்கு வேலை மட்டும் தான் வாங்கி தர முடியும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. என் புருஷனுக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ஏட்டி, நான் உனக்கு ஃப்ரெண்டு தானே. இந்த பாபுவையும் இந்த வந்திருக்கல உள்ள அவ்வளவு பெரிய வேலையை விட்டு நீக்கிட்டாலே போதும். எனக்கு கூட வேலை வேண்டாம், நானும் போயிருவேன்.
பாபுலாம் ரொம்ப வருஷம் ஸ்டாஃபு. என் பேச்செல்லாம் கேட்டு நிறுத்த மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் நல்ல டைப்பு, எனக்கும் அவரை பிடிக்கும். நீ அதெல்லாம் சும்மா கடை, உன் வேலையை போய் பாரு. உனக்கு வேலை இல்லைன்னு தானே வந்து வேலை கேட்ட, இப்போ என்ன மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க?
சரிட்டி, நான் போன வைக்கேன்.
வியாதியில பிற ராஜேஸ்வரி பாபு பிடிக்குமாமா பிடிக்குமா, எவ்வளவு திமிரு இருக்கும் இவளுக்கு, என்ன செய்யனே தெரியல. சரி எரிச்சலா இருக்க, எங்க போகன்னு தெரியாம அலமோதிக்கிட்டு அலையுதானே. எப்படியாட்டி இவளுக்கு அவ்வளவு பெரிய வேலையை விட்டு அனுப்பிடணும். அதுக்கு மிந்தி எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கிட்டு வரேன். ராஜேஸ்வரிக்கு பெருசா வணக்கம்.
இங்க அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. Call me sir.
கல்மி sir, கல்மி sir வணக்கம்.
இம்மா, கால் மீ சார்னா என்ன சார்னு கூப்பிடுங்கன்னு அர்த்தம்.
நீங்க சாரோ இல்லைன்னா ஊசி போனா மோரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு கம்ப்யூட்டர் பெட்டி வேணும், எனக்கு ஒரு பெட்டி வேணும்.
புரியலம்மா, என்ன பெட்டி?
அதை எல்லாரும் ஒரு ஒரு பெட்டி வண்டியில வச்சிருக்கீங்களா, இந்த முன்னாடி நீங்க வச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி எனக்கு ஒரு பெட்டி வேணும்.
நீங்க அசிஸ்டன்ட் தான், உங்களுக்கு அதெல்லாம் தர முடியாது.
நான் ராஜேஸ்வரிக்கு எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டு தெரியுமா? அவட்ட நான் சொன்னேன்னா அவ ரொம்ப வருத்தப்படுவா. மரியாதை எனக்கு ஒரு பெட்டி கொடுத்துருங்க.
ஓகே, அங்க லதான்னு ஒரு பொண்ணு இருப்பா, அவட்ட போய் கேளுங்க.
லதா, ஏட்டி லதா, எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் பெட்டி கொடுட்டி.
இந்த பொம்பளை வந்ததுல இருந்து ஆஃபீஸே ஒரு மாதிரி கச்சமுச்சா கச்சமுச்சான்னு இருக்கு. இந்த ராஜேஸ்வரிக்கு இன்னைக்கு இருக்கு. 5 பேர் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க, அவங்க இருக்கிற இடம் தெரியல. இந்த பொம்பளை ரொம்பலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு ராஜேஸ்வரி பேரை சொல்லி சொல்லி.
என் இது யாரு லதாலா? இதான் லதாவா? கண்ணுல எதுவும் பிரச்சனை போல, பாவம் கண்ணாடி போட்டு பகல்ல உட்காந்துருக்கு. லதா, லதா.
யாரு, என்ன வேணும்?
ஏட்டி லதா, எம்டி எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் கொடுக்க சொன்னாரு தாட்டி.
இப்போதைக்கு எதுவுமே இல்லை. நீங்க புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கலாம். ஒரு மாசம் கழிச்சு தான் கம்ப்யூட்டர் கிடைக்கும்.
ஏடி ராஜேஸ்வரி தெரியுமா? நம்ம பாசுக்கு பொண்டாட்டி, அவங்களுக்கு நான் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் வேலைக்கு புதுசா சேர்ந்திருக்கேன். பெய் மேல மெயினான இடத்துல வேலையில வச்சிருக்காவோ. எனக்கு மரியாதையே கம்ப்யூட்டர் பெட்டி கொடுத்துரு.
மேடம்க்கு ஃப்ரெண்டுனா கண்டிப்பா பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க. நம்ம முக்கியமான ஃபைல் இருக்கிற இந்த கம்ப்யூட்டரை கொடுத்துருவோம். மேடம் இந்தாங்க, ஆஃபீஸில் உள்ள அவ்வளவு ஃபைல் இதில் தான் இருக்கு.
அப்படி கொண்டா அம்பிட்டு பெருப்பி ஏட்ட கொடு. ஆபீஸ்ல உள்ள அம்பிட்டு பையிலும் இதுல இருக்காமே, இது போதுமே எனக்கு.
நான் என்ன செய்ய, சும்மா இருப்போம்.
ஏ பாபு, இத பத்தி அந்த ஆபீஸ்ல உள்ள அம்பிட்டு பையிலும் இதுலதான் இருக்கா. லதா என்கிட்ட கொடுத்துட்டா.
சந்தோஷம், நாசமா போகட்டும் ஆஃபீஸ். இது வந்ததுலேருந்து வேலை செய்யவே ஓட மாட்டேக்கு.
எனக்கு எம்பிட்டு பெரிய பதவி கொடுத்துருக்காவோ, சந்தோஷமா இருக்கு. சரி இந்த பெட்டிங்க இருக்கட்டும், நம்ம போய் டீ குடிச்சிட்டு வருவோம். அங்க டீ கேண்டீன்லாம் சூப்பரா இருக்கு.
தம்பி இங்கே வாப்பா ஒரு நிமிஷம். என்ன சார்? ஆஃபீஸ் கேமரா 2 நாளாக ஒர்க் ஆகலை. சீக்கிரம் ஒரு ஆளை பார்த்து சரி பண்ணலைன்னா எம்டி திட்டுவார். ஆ சரி சார்.
என்ன பாபு சார் ரொம்ப பிஸியோ?
பிஸிலாம் இல்லை மேடம், வயிற்றுல பசி தான் இருக்குது.
பாபு மனுஷன் உங்களுக்கு ஜாலியாக இல்லையா? உங்கள் பொண்டாட்டி உங்கள் கூட ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வந்துட்டுன்னு.
வீட்டில் தான் இவ தொல்லை தாங்க முடியலன்னா இங்கேயும் வந்து நாள் பூரா இவ மூஞ்ச தான் பார்க்கணும் போல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நெட்டம்மா.
பாபு சார் மூஞ்சில ஒரு மரண பீதி தெரியுதே, என்ன பாபு சார்?
என்னத்தை சொல்ல சுந்தரி மேடம், நல்ல ஆஃபீஸ் போயிட்டு இருந்தது. திடீர்னு இந்த பானுமதி வந்து சேர்ந்தது. அப்புறம் நீங்கள் உங்கள் கூட்டங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க.
ஏன் நாங்கள் வந்தது சந்தோஷம் இல்லையா?
எப்படினாலும் எம்டிக்கு உண்மை தெரிஞ்சிரும். நீங்கள்லாம் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டீங்கன்னு தெரிஞ்சு விரட்டிடுவார். எனக்கு தான் கேவலம். சுந்தரி மேடம் மட்டும் வைப்பாங்க.
சரி, எங்களை விரட்டினா விரட்டிட்டு போது சுந்தரிக்காவது அட்லீஸ்ட் வேலை கிடைக்கட்டுமே.
இப்போ வேற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, லதான்னு ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தங்க ஆஃபீஸில் உள்ள முக்கியமான அவ்வளவு டேட்டா உள்ள லேப்டாப்பை போய் இந்த லூசு கையில் கொடுத்துருக்காங்க.
சார் பானுமதி கையிலையா?
ஆமாம், அந்த லூஸ் இந்த வச்சுட்டு போயிருக்கு. என்னென்ன ஆக போகுது எனக்கே தெரில. ஆஃபீஸ் கேமரா வேற 2 நாளாக ஒர்க் ஆகலை. ஒரே பேர் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அதுக்கு நடுவில் இந்த பானுமதி வேற.
ஏட்டி சூப்பர் ஐடியா டி. கேமரா வேற ஒர்க் ஆகலையா? கம்ப்யூட்டர்ல முக்கியமான டேட்டாலாம் இருக்கான், அதை வச்சுட்டு போயிட்டா. எல்லாத்தையும் அழிச்சு விட்டுருவோமா?
Super idea. இந்த பானுமதி சனியனை அந்த ஆஃபீஸ் விட்டே விரட்டிட்டோம்னு வச்சுக்கோயேன், நம்ம இங்கே வேலை பார்க்கணும் கூட அவசியம் இல்லை, நம்ம பாட்டுக்கு கிளம்பிடலாம். ஏன் புருஷன் தப்பிச்சார்ல.
பாபுவை முதல்ல இங்க இருந்து அனுப்பி விடு, நான் நைஸ் அதில் இருக்க எல்லா டேட்டாவும் அழிச்சு விட்டுருதேன்.
எட்டி நல்லா தெரியும்லாட்டி கேமரா ஒர்க் ஆகலன்னு, அப்புறம் மாட்டிக்கிட்டே தொலைச்சிடாதட்டி, ஜெயிலுகளை போட்டுருவாவோ.
சரி, உன் புருஷன் தானே சொன்னாரு ஆஃபீஸ் கேமரா 2 நாள் ஒர்க் ஆகலைன்னு. இவரை விரட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, நைஸா அழிச்சிடலாம், யாரும் பார்க்க மாட்டாவோ.
ஆ சரி சரி, இரவர் நான் கூப்பிட்டு போகிறேன். வேலை செய்கிற மாதிரி தெரில, வந்ததுலேருந்து ஒரே குசு குசு தான். பாபு my dear darling, எனக்கு கேண்டீன் காட்ட முடியுமா? நெட்டம்மா இங்கே இப்படிலாம் பேசக்கூடாது. நீ ஒரு ஸ்டாஃபு, நான் ஒரு ஸ்டாஃபு. நீங்கள் மட்டும் இப்போ என்ன கேண்டீன் கூட்டு போலன்னா உங்கள் மடியிலேருந்து இறங்க மாட்டேன். சீ நெட்டம்மா, அசிங்கப்படுத்திட்டு இருக்காத நெட்டம்மா.
பாபு சார் கூட்டு போய் ஏதாட்டு தெங்க வாங்கி கொடுங்க பாவம்.
எந்திரி நெட்டம்மா. நல்ல வேலை கேமரா வேலை செய்யல, இல்லைன்னா என்னத்துக்கு ஆவேன் எம்டி பார்த்தாருன்னா. வாங்கல் நம்ம போய் பொங்கல் சாப்பிடுவோம்.
சரி புருஷனை பொண்டாட்டி இதை போய் சாப்பிட்டு வாங்க, நான் என் வேலையை பார்க்க போறேன்.
சரி டி.
ரோஸ் சட்டை வேற ஏதோ குறுகுறுன்னு அவன் லேப்டாப் தான் பார்த்துட்டு இருக்கான். அதனால அவன் கவனிக்க மாட்டான். ஆத்தாடி, லேப்டாப் சோலி முடிஞ்சது போலயே. பாபு இந்த இடத்துக்கு வரவே விடக்கூடாது. ஏன்னா இந்த நேரத்துல பாபு வந்துட்டாருன்னா அவர் ஏதோ பண்ணிட்டாரு, அந்த குந்தாணி பழைய போட்டுருவா. நம்ம மெதுவா ஆபீஸ் கேண்டீன்ல போய் உட்காந்து பாபுட்ட ஏதாவது திசை திருப்புவோம். அந்த நேரத்துல பார்த்து இந்த கம்ப்யூட்டரை இவ எடுக்க வந்துருவா. கம்ப்யூட்டர் ஜி ஏ லாக் பண்ணுங்க, பிஏ லாக் பண்ணுங்க. சூப்பரா இருக்கும் அந்த ப்ரோக்ராம். நம்ம கம்ப்யூட்டருக்கு என்ன ஆச்சு? ஐ பிளாக் அண்ட் ஒயிட் படம் தெரியுது. யார் ஆன் பண்ணி விட்டாவோ? படம் இல்ல புள்ளி அடிக்க கேபிள் போயிட்டோ. எப்ப ரோஸ் சட்டை என்ன புள்ளி அடிக்குன்னு பாரு, படம் தெரிய மாட்டேங்குது பாருப்பா. எப்ப ரோஸ் சட்டை மெண்டல் பைய வேலையில மூழ்கிட்டான். இவன் சீட்டை முதல்ல கிழிச்சு விடணும். இந்த லதா மெண்டல்கிட்ட போய் கேட்போம். அவ தானே இந்த லேப்டாப் பெட்டி கொடுத்தா. அழகான கம்ப்யூட்டர் பெட்டி, இதுல நான் படம் பார்ப்பேன், பாட்டு கேட்பேன், எல்லாமே செய்வேன். லதா, லதா மெண்டல், ஏட்டி லதா, லதா மெண்டலே ஓட்டையை கொடுத்துட்ட போல, புள்ளி புள்ளி அடிக்கு படமே வர மாட்டேங்கே.
ஓ my God, எல்லாத்தையும் எரர் பண்ணிட்டு எம்டி என்ன பின்னி எடுத்துருவாரே. நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நம்ம ஓடிடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், லீவு போட்டு போனா நம்மள சந்தேகப்பட்டுருவாங்க. நம்ம இதை அனுப்பி விட்டுருவோம். நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், நீங்க அங்க போங்க, அப்புறம் வாங்க.
ஏட்டி என்னன்னு பாருடி, கருப்பு வெள்ளை புள்ளியா வருது, படமும் வரல ஒண்ணும் வரலடி. முதல்ல ஏட்டும் அமைதியா நின்னுச்சு, இப்ப என்னன்னு பாரு.
நம்ம எதையுமே பார்க்கல, நமக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு டைம் இல்ல, நீங்க போங்க.
எப்ப இருந்தாப்புல இவளுக்கு பேதி எடுக்கு. இருமா சீட்டை கிழிக்க.
எனக்கு டைம் இல்ல, நீங்க போங்க.
எப்ப என்ன பேச்சு பேசுது?
சரி, இங்க ஒரு வாரமா முக்கல குத்த வச்சு உட்கார்ந்து என்னன்னு பாப்போம். கீழே கொஞ்சம் பச்சை கலர்ல படம் தெரியுது, மேலதான் ஒரே புள்ளி அடிக்கி.
நமக்கு இருக்கிறதே தெரியக்கூடாது. இதுல நமக்கு நல்ல விஷயம் என்னன்னா ஆஃபீஸ் கேமரா ரிப்பேர் ஆனது. ஓடிடுவோம் ஓடிடுவோம்.
இந்த ஏதோ ஒண்ணு போடுவாவள, ஜுஜ போட்டுதான் அதுவே பேசுவாவள. அது பேர் என்னது? அமுதா. பாட்டு போடு. அது அமுதாவா? என்னமோ ஒரு பேர் வருமே, அலிசா. அலிசாவா? அமுதா, சினிமா பாட்டு போட்டுடி. எப்ப பீட பிடிச்ச கம்ப்யூட்டர் வந்ததுல அது புள்ளி அடிக்குது. அமுதா, பாட்டு போட்டுடி. எப்ப இந்த கம்ப்யூட்டர் ஒண்ணுமே வர மாட்டேங்குது. எப்ப இன்னைக்கு எம்டி பையன் போன் அடிக்கானே, என்னன்னு தெரியல, போய் கேப்போம். ஹலோ, ராஜேஸ்வரிக்கு பெருசா சொல்லுங்க.
உடனே வாங்க லேப்டாப்போட.
10 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் எதுவும் முடிக்க போறோமா? என்னைய வச்சுதான் பண்ண பெரியல இந்த வாரேன்.
யாரை கேட்டு கொடுத்தீங்க லேப்டாப்? எவ்வளவு முக்கியமான ஃபைல்ஸ்லாம் இருக்கு தெரியுமா? நானும் என் ஒய்ஃப், அதுக்கு அடுத்தது நீங்க தானே வச்சிருந்தீங்க. யார்கிட்டயோ தூக்கி கொடுத்துட்டேங்க.
சார் அவங்க தான் சொன்னாங்க, மேடம்க்கு ரொம்ப ஃப்ரெண்டு, எதனாலும் மேடம் கொடுக்க சொன்னாங்கன்னு.
முட்டாள் மாதிரி வேலை பார்த்துருக்க லதா.
சார் ஒன்றுத்துக்கத்த ஒரு முட்டாள வேலைக்கு வச்சிருக்கீங்க. அது சார் எனக்கு இருக்கு, என்னையே சொல்லாதுங்க.
ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கேன். இப்போ அவங்க வந்ததும் லேப்டாப்பை வாங்கிட்டு போங்க.
லேப்டாப் கொடுத்ததுக்கு எந்த கத்து கத்துற எல்லாம் எரர் ஆனது தெரிஞ்சது. செத்தா அந்த பொம்பளை.